மழை பெஞ்சு இதான் நிலமை. இங்கே பாருங்க, காற்று மழையும் அப்படி அடிக்குது. நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இயற்கைக்கு எதிராக நம்ம எதுவுமே செய்ய முடியாது. இங்க பாருங்க, எல்லாம் நனைஞ்சு போச்சா. கதவை லைட்டாக மூடி வச்சு உள்ள வனவாசம் இருக்கிற மாதிரி தான் நான் இருந்துக்கிட்டு இருக்கேன். என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே செய்ய முடியாது. ஒத்துக்கிட்டு ஊத்துதடி வானம், அந்த மாதிரி தான் ஊற்றுது. செம மழை பாருங்க. உட்காந்த இடத்த விட்டு நவர முடியாமல் ட்ரெஸ் எல்லாம் நனைஞ்சு போச்சு. செல்லும் பாதி நனைந்து விட்டது. என்ன பண்ண முடியும்? ஆளும் நனைஞ்சாச்சு, செல்லும் நனைஞ்சாச்சு, கடையும் நனைஞ்சாச்சு.